என்னுடைய அம்மா பெயர் எப்சிபா. நாங்கள் கோடம்பாக்கம் தாஸ்புரத்துலேருந்து வரோம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் மேலே இருக்கும் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் ஒரு முடிவு ஒரு கிடைச்சிருக்கு. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. இன்றைக்கி வாயில் சொல்கிறது இல்லை, செயலில் செய்கிறது தான் முதலமைச்சருடைய பழக்கம்னு இதன் மூலயமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இலக்கை செய்யும், ஆனால் விரும்பினது வரும்பொழுது அது ஜீவ விருட்சம் சொல்லியிருக்கு பைபிளில். அதே போல் எங்கள் த ஐயா கொடுத்தார் கலைஞருடைய ஆட்சியில் நல்ல மாட்சி. அதுக்கடுத்தது எங்கள் முதல்வர் கொடுத்தாரு ஸ்டாலின் ஐயா. இப்போது அவங்க துணை முதலமைச்சர் கையில் வாங்கினது எங்களுக்கு ப்ரைடு இல்லை, பெருமையாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் எங்களுக்கு தீர்ந்ததுன்னு தான் நினைக்கணும். அவங்கள ஆயுசுக்கள் பெருமையாக இருக்கணும். அடுத்தது எங்கள் துணை முதலமைச்சர் எங்களை நீண்டோடி வாழ நாங்கள் மனதார வாழ்த்துறோம்.
என் பேர் புவனேஸ்வரி. அம்பத்தூர் ஏபிஜே அப்துல் கலாம் அசோசியேஷன்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு இந்த பட்டாக்காக நாற்பது வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த பட்டா கிடச்சதில், அதுவும் இந்த ஆட்சியில் கிடச்சதில், துணை முதல்வர் கையால் கிடச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. Thanks.
Sir, நான் அம்பத்தூர் தொகுதியிலேருந்து வரேன். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அசோசியேஷன் மூலயமா நாங்கள் ஒரு இருபது வருஷமாக அந்த இடத்துல பட்டா இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்மளுடைய முதல்வர் ஆட்சியில் எங்களுக்கு பட்டா கிடச்சி ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நம்ம தொகுதி எம்எல்ஏ திரு ஜோசப் சாமுவேல் சார் அவர்கள் ஒத்துழைப்போடு எங்களுக்கு இந்த பட்டா கிடச்சது ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்னும் எங்கள் பகுதி இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். ச சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் த- நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த பட்டாக்காக நம்ம சங்க நிர்வாகிகள், மகளிர் குழு உறுப்பினர்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது எல்லாமே மூவ் பண்ணாங்க. எங்கள் தொகுதியில் எங்கள் இடத்துல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பேர் கிடச்சிருக்குன்னு நாங்கள் பெருமை ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு வந்து முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.